அன்பார்ந்த நேயர்களுக்கு காலை வணக்கம். Five Stars Alaparaigal பேசுகிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டு முறைப்படி எப்படி mutton kulambhu செய்கிறதுன்னு பார்க்கலாம். டிஃபனுக்கு பாருங்கள், நானூறு கிராம் மட்டன் எடுத்திருக்கோம். இப்போ முதல்ல அரைக்க தேவையான பொருட்கள் வந்து சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம் ஒரு ஆறு எடுத்திருக்கேன், ஏலக்காய் ஒரு நாலு எடுத்திருக்கேன். இதை முதல்ல அரைச்சிக்கணும். அடுத்தது தாளிக்க தேவையான பொருட்கள்னு பார்க்கும்போது தக்காளி ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி கொஞ்சம் வச்சுருக்கேன். அடுத்தது மட்டன் வெந்த பிறகு அரைக்க வேண்டிய பொருட்கள்னு பார்த்திங்கன்னா தேங்காய் கொஞ்சமாக தான் வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன், ரெண்டு ஸ்பூன்னா சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடலை, கசகசா, அவ்வளோதாங்க. இப்போ முதல்ல இதை மட்டும் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அடுப்பை பற்ற வச்சாச்சு, குக்கர் வச்சுருக்குறோம். அப்புறம் ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் பக்கம் ஊற்றுறேன். இப்போ கடுகு கொஞ்சமாக போடலாம், கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, வெங்காயம் இதெல்லாம் தாளிக்கலாம். இப்போ வணங்கணும். இப்போ தாளிக்கிறதுக்கு வெங்காயம் போட்டிருக்கோம். இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டோம். என்னென்ன அரைச்சோம்னா சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பட்டை, லவங்கம், ஏலக்காய், அதையும் இதில் சேர்த்துட்றேன். இப்போ மட்டனுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுடுறேன். இது கொஞ்சம் வேகணும். அந்த இஞ்சி பூண்டு இதோட பச்சை வாடையெல்லாம் போகணும். அது கூடயே இந்த ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் அது வந்து அந்த பச்சை வாடையெல்லாம் போகணும்.
ஒரு நிமிஷம் மூடி வைக்கலாம். ஆஃப் ஃப்ளேமில் வைங்க, தீஞ்சிரும். பாருங்க, அரைச்சதெல்லாம் விழுதெல்லாம் கொஞ்சம் பச்சை வாடை போயிடுச்சு. இப்போ மட்டனை இதில் சேர்த்துக்கலாம். மட்டனுக்கு தேவையான உப்பு, மட்டனுக்கு தேவையான மிளகாய்த்தூள். கொஞ்சம் காரம் கம்மியாக போடுறேன், எங்கள் பேரன் சாப்பிட்றதுக்கோசரம் நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டுக்கலாம். கொத்தமல்லி தூளும் ஒரு ஸ்பூன் போடுறேன். இப்போ அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கணுங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கணும். அப்பப்போ கிளறி விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி விடுங்க. ஆஃப் ஃப்ளேமில் தான் இருக்கணும். நல்லா தண்ணி விடும். இப்போ அஞ்சு நிமிஷம் நல்லா இது பண்ணணும். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி விடுங்க. ஆஃப் ஃப்ளேமில் வைங்க. ம் சுண்டிடுச்சு. எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு பாருங்கள். நம்ம தண்ணியே ஊற்றலை. அதாவது அஞ்சு நிமிஷம், ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிளறி விடணும் ஆஃப் ஃப்ளேமில். பாருங்கள், மட்டன் எல்லாம் நல்லா உப்பு காரம்லாம் இதாகிடுச்சு. உங்களுக்கு தெரியும், நல்லா கிளியராக இருக்கணும்னு தான் சிம்மி லைட் போட்டிருக்கேன். இப்போ அரை லிட்டர் தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா பத்து விசில், ஏன்னா குழந்தை சாப்பிட்றது கொஞ்சம் நல்லா வேகணும்னு சொல்லிட்டு தான் பத்து விசில் விட சொல்கிறேன். பாருங்கள், இப்போ மூடி போட்டு மூடிடலாம். குக்கர் மூடி வச்சு பத்து விசில் விடணும். சின்ன அடுப்பில் தான் வச்சுருக்கேன். மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு அஞ்சாறு துண்டு வெளியே எடுத்து வச்சுருக்கிறேன். எதுக்குன்னு கேட்குறீங்களா? இதை மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி இந்த குழம்போட கலக்கணும். இப்போ பாருங்கள், தேங்காய் ஊற்றிடலாம். தேங்காய் ரெண்டு ஸ்பூன் பொட்டுக்கடல, கசகசா. இது டிஃபனுக்குங்க குழம்பு.
இப்போ கொதிச்சுட்டு இருக்கும்போது நம்ம இந்த மட்டன் துண்டு இருக்குங்களா இல்லைங்களா, இன்னும் ரெண்டு துண்டு கூட சேர்த்துக்கலாம். அந்த ம இப்போ நானூறுக்கு இவ்வளோ சேர்த்துருக்கேன். முக்கால் கிலோன்னா ஒரு பத்து துண்டு. ஒரு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி இதில் கலக்கிக்கணும். இது தாங்க கடை சாம்பார் மாதிரி இருக்கும். பாருங்கள், கொதிக்கிட்டோம். தேங்காய் ஊற்றிருக்கோம். எவ்வளோக்கு அவ்வளோ தேங்காய் கம்மியாக ஊற்றுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ குழம்பு டேஸ்ட் கொடுக்கும். மிளகாத்தூளும் கம்மியாக போட்டிருக்கேன் குழந்தைக்கோசரம். நீங்கள் மிளகா மிளகாத்தூளை இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் இது. இப்போ நம்ம மிக்சியில் ஓட்டிகிட்டு வந்து இதோட நம்ம கலக்கிக்கலாம். பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சுட சுட இட்லி mutton kulambhu ரெடி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.